ஹிமவாரி சோலார் லைட் கலெக்டர்ஸ் என்பது சூரிய ஒளியை சேகரித்து அதனை பயன்பாட்டிற்கு தக்க ஆற்றலாக மாற்றும் சாதனங்களாகும். ஹிமவாரி என்ற சொல் ஜப்பானிய மொழியில் சூரியகாந்தி என்று பொருள்படும். இது சூரியனை நோக்கி திரும்பும் சூரியகாந்தி மலரின் தன்மையை ஒத்திருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஹிமாவாரி சூரிய ஒளி சேகரிப்பான்கள் பாரம்பரிய ஜன்னல்கள் அல்லது மேல்நிலை விளக்குகள் சாத்தியமில்லாத அல்லது போதுமானதாக இல்லாத உட்புற இடங்களுக்கு இயற்கையான சூரிய ஒளியை கொண்டு வருவதற்காக வடிவமைக்கப்பட்ட புதுமையான அமைப்புகள் ஆகும். இந்த அமைப்புகள் சூரிய ஒளி சேகரிப்பு மற்றும் ஒளியியல் இழை தொழில்நுட்பத்தின் கலவையை பயன்படுத்தி பகல் வெளிச்சத்தை கொண்டு செல்கின்றன. கூரையில் பொதுவாக நிறுவப்பட்ட வெளிப்புற அலகு, லென்ஸ்கள் மற்றும் ஒரு கண்காணிப்பு அமைப்பை பயன்படுத்தி நாள் முழுவதும் சூரிய ஒளியை திறமையாக பிடிக்கிறது. தானியங்கி கண்காணிப்பு அமைப்பு சூரியனின் இயக்கத்தை சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை பின்பற்றுவதை உறுதி செய்கிறது. மேகமூட்டமான நாட்களில் கூட சூரியனின் பாதையை கணிப்பதன் மூலம் அதிகபட்ச ஒளி சேகரிப்பை உறுதி செய்கிறது. இயற்கையான பகல் வெளிச்சத்தை பயன்படுத்துவதன் மூலம் இந்த அமைப்புகள் பகலில் செயற்கை விளக்குகளின் தேவையை கணிசமாக குறைக்கலாம். இதனால் மின்சார நுகர்வு மற்றும் எரிசக்தி செலவுகள் குறையும்.